ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மண்டபம் மீனவன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் துறைமுகத்தில் இருக்கோம், மீன்பிடி துறைமுகத்தில். பாருங்கள், ஒரு போட்டில் வந்து கிளாத்தி மீன் வந்திருக்கு. இதை வந்து கிளாத்தி மீன் சொல்லுவோம், இங்கிலீஷில் வந்து leather jacket Fishன்னு சொல்லுவோம் தெரியுமா, அதான் இது பார்த்துக்கிறோங்க. ஒரே போட்டில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டன் மீன் கிட்ட வந்திருக்கு. எங்கள் ஊரில் இது வந்து இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா கிட்ட ஒரு கிலோ போகுது. கடல் கோழின்னு கூட சொல்லலாம். சீ சிக்கன் தான் இது. அப்படியே கோழி மாதிரியே இருக்கும், எந்த ஒரு முள்ளுமே இருக்காது. முள் இருக்கும், அது வந்து சிக்கனில் இருக்கக்கூடிய முள் மாதிரி தான் இருக்கும். இந்த மீன் சாப்பிட தெரியாதவங்களாம் இந்த மீனை வாங்கி சாப்பிடுங்க. முள் பார்த்து சாப்பிட தெரியாதவங்களாம் இந்த மீனை சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்கள். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ராம்நாடு பாம்பன் துறைமுகம் தான். பாருங்கள், ஜட்டி ஃபுல்லாக அந்த leather jacket fish தான் இருக்குது.